எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தாளிப்பு வடகம் கேட்டீங்கல்ல, அதான் தான் இப்போ போடுறேன். இந்த அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன், செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்களும் அது மாதிரியே செய்யுங்க.
அதுக்கு தான் இன்றைக்கி ஒரு கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம். ஒரு கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சிட்டு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை தான் அரிஞ்சுக்கிறோம். நல்லா நைஸாக அரிஞ்சுக்கணும். ஏம்மா
ஆமாம், நைஸாக அரியணும்.
ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா நைஸாக அரிஞ்சுக்குவோம். அரிஞ்சிட்டு அப்புறம் என்னென்ன ஜாமான்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கும் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு பரவும்.
இது பாருங்க எப்படி நைஸாக அரிஞ்சிருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி அரிஞ்சாதான் நம்ம இப்படி பிணைஞ்சு போட்டோம்னா இதுங்க உடஞ்சி போயிடும். அப்படியே இப்படி உடஞ்சிடணும்.
அப்புறம் சில பேர் அம்மாவுக்கு என்ன அந்த கையில் கருப்பாக இருக்கே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து மச்சங்க. அது அப்பையிலேருந்து.
அது மச்சம். அங்கே பாருங்க, மச்சம். அது அதிர்ஷ்டம் மச்சம்.
ஆமாம் ஆமாம், அதிர்ஷ்ட மச்சம்.
அது அடுத்தவங்களுக்கு தெரியாது. இதே எப்படியோ கவனிச்சிருக்கீங்க, எல்லாருக்கும் தெரியாது. ரொம்ப கவனித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் மச்சம் அது. அப்படின்னா ரொம்ப கவனமாக தான் என்னை பார்க்குறாவோ. என் பேர பிள்ளையெல்லாம் பாட்டி எப்படி இருக்காங்கன்னு கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு விட்டேன். உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு கிளறுவோம். இப்படி கிளறிக்கணும், இப்படி உடச்சி விடணும்,
இங்கே பாருங்க, நல்லா நைஸாக அரிஞ்சிருக்கிறோம் நம்ம. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பூ மாதிரி. உங்களால் இது மாதிரி அரிய முடியலைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க.
அவ்வளவுதான்
மஞ்சத்தூள் வந்து இந்த ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது நம்ம வீட்டில் சேல்ஸுக்காக அரைச்சோம்ல அந்த மஞ்சத்தூள் தான். நம்ம குழம்புக்கு வர போடுவோம் மஞ்சத்தூள், அதனால மூணு ஸ்பூன் மஞ்சத்தூள் போதும். கல் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போதும்.
நம்ம கொஞ்சமாக தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கையால் அரிஞ்சிருக்கோம். நீங்கள் நிறையா செஞ்சீங்கன்னா மிக்சியில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அதுவும் ஒன்றும் பண்ணாது, நல்லா தான் இருக்கும்.
எப்படி வருதுங்க வெங்காயம் அரியறதுல இருக்குது. நீங்கள் இப்போ க கண்டானு முண்டானுமா வெட்டி போட்டுன்னு அந்த மாதிரி பிணைஞ்சா போகாது.
ஆமாம்,
மிக்சியில் தான் அடிக்கணும், நைஸாக அரியணும்.
இல்லை இல்லை அரிய முடியலைன்னா உங்களுக்கு நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துங்க.
இங்கே பாருங்க,
ப பன்னெண்டு மணியை போல் நாங்கள் இதை அரிஞ்சு இது மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு தட்டில் கொட்டி வெயிலில் வச்சிடலாம்.
ஆமாம்,
ஏம்மா சாயங்காலம் ஜாமான்லாம் அள்ளி எடுத்து போட்டுக்கலாம்.
ஆ வச்சிருவோம். போட்டு கிளறி போட வேண்டியது தான்.
ம்
கிளறி அமுக்கி வச்சிடணும். எப்படி பிணைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மிக்சியில் அரைச்சேன், கையால் தான் பிணைஞ்சிருக்கேன். நைஸாக நீங்கள் அரி அரியறதுல தான் இருக்குது.
ரொம்ப காய விட்டுறக்கூடாது, ஓரளவுக்கு காஞ்சா போதும். நாங்கள் பதத்தை எடுத்து காமிக்கிறோம். ஏம்மா வருஷத்துக்கு வச்சுக்கிறது இல்லை, அதனால கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்து நம்ம ஜாமான்லாம் போட்டு உருட்டி வச்சுக்கலாம்.
ஆமாம்,
மத்தியானமாக தான் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வெயிலில் காஞ்சதுனாலே கரெக்டாக இருக்கும்.
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
வினோத்துங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அப்படியா? அவங்களுக்கு நல்ல மணமகள் அமைஞ்சு நான் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், புள்ள குட்டியோட நூறு வயசுக்கு இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் தேன்மொழிங்கிறவங்க பரீட்சை எழுதுறாங்களாம், அவங்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அது நல்ல மார்க் வாங்கி நல்லா மேலே மேலே படித்து மேலே போகணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன்.
அப்ஜர் ஜஹான் கரா பேகம்னு அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு வந்து குழந்த பிறக்கணும்னு நான் மனமாற கடவுளை வேண்டிக்கிறேன். அவங்களும் அவங்க தே ஆண்டவரை வேண்டிக்கட்டும். அவங்களுக்கு குழந்த பிறக்கணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன்.
கீர்த்திங்கிறவங்களுக்கு பதினாலாம் தேதி பிறந்த நாள், அப்புறம் குழந்தையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க நூ சகல செல்வமும் பெற்று நூறு ஆண்டு வாழணும்னு, புள்ள குட்டியோடு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் அந்த அளவுக்கு காஞ்சிட்டு இது போதும் இல்லைம்மா?
போருமா? இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சரி, இதுக்கு பூண்டு உடச்சிக்கிட்டு வந்துடுவோம்.
அந்த பூண்டை உடச்சிக்கிட்டாம்மா.
இந்த பாருங்க, இந்த பூண்டு நாலு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் உரிக்கலை, நம்ம சும்மா அதை பல்லு பல்லாக எடுத்து அம்மியில் வச்சு நசுக்கி அள்ளிட்டு வந்துடுவோம். அம்மியில் இல்லைன்னா உரலில் போட்டு இடிச்சுக்கலாம்.
ஆமாம்,
நீங்கள் மிக்சியில் கூட ஒரு சுற்று விட்டு அள்ளிக்கோங்க.
அள்ளிக்கலாம்.
நான் உரலில் தான் போட்டு போய் இடித்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி உடச்சா போதும். தோலோட வச்சு நசுக்கி அள்ளிட்டு வந்தாச்சு. பூண்டு, கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா உலர்த்திட்டு இது மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கோம்.
அவ்வளவுதான். கருவேப்பிலை.
அதை போட்டுக்கலாம். ஏம்மா போட்டுக்கோங்க.
ஆமாம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம் போடுறேன். சோம்பு
ம்
இது இருபத்தஞ்சி கிராம்,
அரைஜாமான் டப்பாவே இது ஐம்பது கிராம் தான் பிடிக்கும்.
ஐம்பது கிராம்.
ஃபுல்லாக இருந்தால் ஐம்பது கிராம். அதனால தான் கரெக்டாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சொல்கிறாங்க.
கடுகு ஐம்பது போடுறேன்.
கடுகு ஐம்பது,
சீரகம் ஐம்பது கிராம். பெருங்காயத்தூள் போடுறேன்.
பெருங்காயத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இருக்கும். இது பாருங்கள், அரை ஸ்பூன் தான் இருக்குது. ம் போதும், அது கொஞ்சமாக போட்டுக்கிட்டாலே போதும்.
இது போடணும். பாருங்க, கருப்பு உளுந்து உடச்ச உளுந்து ஐம்பது கிராம் போடுறேன்.
உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து, உடச்ச உளுந்து இருக்கும்ல, அதை கூட போட்டுக்கோங்க.
போட்டுக்கலாம்,
ஆனால் கருப்பு உளுந்து நல்லா உடம்புக்கும் நல்லது, நல்லா வாசமாக நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இந்தாங்க, இதில் அள்ளி போட்டு பிணைஞ்சி வச்சிடுறீங்களா?
ஆ,
நூறு விளக்கெண்ணெய் இது. இல்லை இப்போ பாதி ஊற்றிக்கலாமாம்மா?
இப்போ பாதி ஊற்றிக்குவோம்மா, நாளைக்கு பாதி ஊற்றிக்கலாம்.
ம் ஆ போதும்.
ஆ, பாதி ஊற்றிருக்கேன், பாதி நாளைக்கு. அப்படியே பிசைஞ்சு எல்லாம் கலந்து பிணையணும். எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். இது அருவாமனையில் அரிஞ்சது தான் வெங்காயம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பன்னெண்டரை மணிக்கு அரிஞ்சு வெ வெயிலில் வச்சோம். இப்போ அஞ்சு மணி ஆகுது. இந்த நேரத்தில் அள்ளி எல்லா ஜாமானும் போட்டு பிணைஞ்சாச்சு. நல்லா வாசம் வருது எண்ணெய் ஊற்றி பிணையிலே. விளக்கெண்ணெய் தான் ஊற்றி பிணையணும் அதுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். வேறு எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம்.
விளக்கெண்ணெய் தான் இதுக்கு நல்லது, வேறு எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, நல்லா இருக்காது.
இப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு தான் இருக்குமே, ஒரு வருஷத்துக்கு தான். இந்தாம்மா கொண்டு பத்திரமா மூடி வை, காலையில் காய வைப்போம்.
ம் இந்த மாதிரி நல்லா அமுக்கி அப்படியே குமிச்சு வச்சு அமுக்கி வச்சுட்டாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். காலையில் எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம்.
அவ்வளவுதான். கறி வடகத்துக்கு இந்த நேற்று வெங்காயமெல்லாம் போட்டு பிசைஞ்சு வச்சோம்ல, இப்போ பாருங்கள் உருட்டி வைப்போம்.
நல்லா ஊறி போய் நல்லா வாசமாக இருக்குது.
வாசிக்கிட்டு பாரு எப்படி பிடிக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த உருட்டி வைக்கிறேன் பாருங்கள்.
காமிங்க உருண்டை.
சூப்பராக இருக்கா? எப்படி உருட்டுறேன்னு பார்த்தீங்களா?
ம்
இந்த வைக்கிறேன் பாருங்கள்.
கையில் உங்களுக்கு ஒட்டுனுச்சுன்னா விளக்கெண்ணெயை வச்சுக்கிட்டு நீங்கள் பிடிச்சிக்கலாம். இது இப்போ நம்மளுக்கு கரெக்டாகவே தான் இருக்குது. பிடிச்சி வச்சுக்கலாம் எல்லாத்தையும்.
நாளைக்கு உடச்சி விட்டு பிடிக்கணும், அப்போ ஊற்றி பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள் எந்த பதத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஊறி போய் நல்லா இருக்குது. பிடிக்கிறதுக்கும் நல்லாவே வருது. எல்லாத்தையும் இன்றைக்கி காய வச்சிடலாம். நாளைக்கு எடுத்து பார்க்கலாம்.
அழகாக பிடிச்சி வச்சுருக்கேனே, இதை காய வைக்கணும் வெயிலில்.
அம்மா லூஸாக தான் உருட்டி வச்சுருக்காங்க. நல்லா டைட்டாலாம் பிடிக்க வேண்டியதில்லை. கடைசி நாள் டைட்டாக பிடிச்சிக்கலாம்.
காலையில் உருட்டி காய வச்சேனே, இப்போ எல்லாம் இந்த பாருங்கள் உருண்டையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் உடச்சி விட்டு அம்மி வச்சுருவோம். ஊறிக்கிட்டு இருக்கோம். காலையில் பிடிச்சிக்கலாம். அப்படி தான் உடச்சி விட்டு காய வச்சு அம்மிக்கி வச்சிடணும். அது மாதிரி தான், அப்போ தான் நல்லா இருக்கும். அப்படியே கொண்டு மூடி வச்சிருமே, காலையில் எடுத்து பிடிச்சிக்குவோம். மறுநாள் காலையில் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாலாம் கெட்டியாக. மூணாவது நாள் உருட்டி வெயிலில் வைக்க போகிறேன். நாளைக்கு தான் உருட்டணும் நல்லா மறுபடியும்.
கையில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் இது மாதிரி தொட்டுக்கிட்டு பிடிச்சிக்கலாம்.
கம கமன்னு வாசிக்குது. இப்போ உருட்டி வெயிலில் வச்சு காய வைக்க போகிறேன்.
இந்த பாருங்க, இப்படி தான் உருட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
இன்றைக்கி ஓரளவுக்கு பிடிச்சி வச்சா போதும், காயட்டும். நாளைக்கு நல்லா அழுத்தி பிடிச்சி வச்சிடலாம்.
ஆனால் பத்து நாளைக்கு காயணும். இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வெயிலில் வச்சிருவோம். நாலு நாளாகுதுங்க. இந்த பாருங்கள், இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாலாவது நாள் இப்போ உருட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், கிளிக்கட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். விளக்கெண்ணெய் இப்படி கையில் தொட்டுக்கிட்டு இதை பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சி வச்சா ஒரு வாரத்துக்கு காயணும் பிடிச்சி.
இந்தா பிடிச்சி வச்சுருக்காங்க ரெண்டு உருண்டை நல்லா இறுக்கி. அதெல்லாம் நேற்று காஞ்சது எப்படி இருக்குது பாருங்கள்.
பாருங்க,
இப்போ நல்லா இறுக்கி எப்படி பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இனிமேல் இது ஒரு வாரம் காய வச்சு எடுத்துக்கிட்டு பார்க்கலாம்.
இந்த உளுந்து அதில் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து வாயில் போட்டு பார்த்தோம்னா கடுக்குன்னு இருக்கணும். அப்போ தான் அது காய்ச்சல் சரியாக போயிட்டு. கறி வடகம் ரெடி ஆகிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பத ஒரு பத்து நாளைக்கு ப பதினஞ்சு நாளைக்கு காய வைங்க நல்லா. அதை கடி கடித்து பாருங்கள். அந்த உளுந்தை எடுத்து கடித்து பாருங்கள். கடுக்குன்னு சத்தம் கேட்டால் காஞ்சி போயிட்டுன்னு அர்த்தம்.
இதை உடச்சி காமிங்கம்மா.
இங்கே பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். என்னம்மா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி காயணும்.
உள்ளார ஈரம் இருக்கக்கூடாது. உடச்சி பார்த்து தூளாக போயிட்டுனாலும் நீங்கள் பச்சுக்கிட்டா தாளிச்சுக்கலாம், அது வீணாக போயிடாது.
ம்
உடைக்கிறமே வீணாக போயிட்டே அப்படின்னு நினைக்காதீங்க. காய வச்சு துவைய அரைச்சிக்கலாம், த குழம்பு தாளிச்சுக்கலாம். டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
வேண்டாங்க, தனியாக வச்சுக்குவோம். அதை
இது காஞ்சிட்டுல இனிமேல் பிடிக்க முடியாது. அப்படியே அது தனியாக அது ஒரு வருஷத்துக்கு இருக்கிறது தான், அது கெட்டு போகாது. வறுத்து துவைய அரைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், மீன் குழம்பு வைக்கலாம், வத்த குழம்பு, கருவாட்டு குழம்பு. இது தான் இதை போட்டு தாளிக்கணும். சாம்பாரில் போட்டு தாளிக்கக்கூடாது, ரசத்துக்கு போட்டு தாளிக்கக்கூடாது,
கறி குழம்புக்கும் ஆகாது.
அதெல்லாம் ஆகாது. இந்த நாலு குழம்புக்கும் தான் இது உபயோகப்படும். துவையை அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அது டேஸ்ட்டு உங்களுக்கு அப்போ தான் தெரியும். அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள்.
இந்த கறி வடகம் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஆனால் பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகுங்க.
பதினஞ்சு நாள் ஆகும்.
ஆமாம், அந்த அந்த மாதிரி ஆகும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இது மாதிரி வச்சுங்க. சத்தம் கேட்குதா? அது மாரி தான் வச்சுக்கணும். இப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள், இப்படி பாருதான்னு பாருங்கள். கேட்குதா? அதான் நல்ல ஒரு ஒரு போ பாட்டிலில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க.
ஒரு நாளைக்கு துவையல் அரைச்சி நாங்கள் வீடியோ போடுறோம், பாருங்கள்.
டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.